இந்த கம்பராமாயணம் கம்பன் பெயரில் ஒரு விருது. அந்த விருதுக்கு முதல்ல vairamuthu பேரை பரிந்துரைத்ததே தவறு. வைரமுத்துவுக்கு என்ன தகுதி இருக்கு? இவங்களுக்கு என்ன கம்பராமாயணத்து மேல மரியாதை உண்டா? vairamuthu அவர் பேசிய அந்த விஷயம் இருக்கு பாருங்க. ராமனை வந்து அவர் என்னங்கிறாருன்னா பைத்தியக்காரன், புத்தி சுவாதீனம் இல்லாதவர். இந்த திகைத்தல்ங்கிற வார்த்தைக்கு பைத்தியக்காரன் அர்த்தம் தான். எந்த நீண்டல் இருக்கு? யாரை பார்த்தாலும் சனாதனத்தை திட்டுறது. ராமன் குறித்தும் ராமாயணம் குறித்தும் சீதை குறித்தும் பல மேடைகளிலே வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் அவதூறு பேசியிருக்கிறார். அன்பாக அணிலை தடவியதால் அணில் முதுகிலே 3 கோடு. அப்ப சீதையின் மேல எத்தனை கோடு கேட்டவர் தானே.
ம்.
எவ்வளவு கொச்சையா ஆபாசமா அருவருக்கத்தக்க வகையில ராமனை பேசியிருக்கிறார். அகரம் ஃபவுண்டேஷன் விழாவை திமுக விழாவை மாத்திட்டாங்க. இப்ப அது மாதிரிதான் இந்த கம்பன் விழாவையும் பாருங்க. எப்படிப்பட்ட அரசியல் யுக்தி, அவங்களுடைய பிரச்சார ஸ்ட்ராட்டஜி எப்படின்னு பாருங்க. ஆழ்வார்கள் ஆய்வு மையம் மூலமாக ராமரை குடிகாரன் என்று திட்டிய ஐயா கருணாநிதி அவர்களுக்கு இவங்க வந்து ராமானுஜர் விருது கொடுத்தாங்க. சனாதனத்தை ஒழிக்கிறாங்கிறவர் ஆணவ கொலை நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, உடனே இப்படி ஒரு வார்த்தை போடுறார் திருமாவளவன், ஆணவ கொலைக்கு காரணம் சனாதனம் தான்.
ம்.
சனாதனத்துக்கு ஆணவ கொலைக்கு என்ன சம்பந்தம்? திருமாவளவன் எவ்வளவு பெரிய கொத்தடிமை ஆயிட்டாருன்னா அவங்க சந்தோஷப்படணுமேங்கிறக்காக எம்ஜிஆர் பார்ப்பன சக்திகள்ங்கிறார், ஜெயலலிதாவை பார்ப்பன சக்திகள்ங்கிறார். ஏன் ஏன்னா பார்ப்பன திட்டினா எவனும் கேட்க மாட்டான். இவங்கெல்லாம் வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு ராமாயணத்துக்கு எதிராக, ராமனுக்கு எதிராக, பெருந்தலைவர் காமராஜருக்கு எதிராக எப்படி வேணாலும் அவதூறு கிளப்பலாம், தேசிய சக்திகளை ஆன்மீக சக்திகளை அவமானப்படுத்தலாம், கேட்கறக்க ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணல நம்ம சிறப்பு விருந்தினர் இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
இளைய பாரதம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள், வாழ்த்துக்கள். ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம் சார். சார் ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க, ராமரை பற்றியே வந்து இந்த vairamuthu அவர்கள் இந்த மாதிரி பேசினதை வந்து கொந்தளிச்சிருக்காங்க. ஆனால் பாஜகவினர் மட்டும்தான் கொந்தளிச்சிருக்காங்க. ராமர் பக்தர்கள் யாருமே அந்த அளவுக்கு கொந்தளிக்கலையா சார்? அவர் சொன்னதை அப்போ என்ன அவங்கள ஏற்றுக்கிறாங்களா என்ன அவர் சொன்னது?
இந்த இப்பிறவிக்கு இருமாதரை சிந்தையாலும் தொடேன் என்று சொன்ன ஸ்ரீராமன், கவி சக்கரவர்த்தி கம்பன் வால்மீகி ராமாயணத்திலே ஆழங்கால் பட்டு அவர் தமிழிலே கம்பராமாயணத்தை இயற்றுகிறார்.
விருதுகளை வாங்கியிருக்காங்க.
தமிழுக்கும் நம்முடைய தமிழக மக்களுக்கும் ஒரு பெருமிதம் திருக்குறளும் ராமாயணமும் சிலப்பதிகாரமும். அப்படிப்பட்ட இந்த கம்பராமாயணம் கம்பன் பெயரில் ஒரு விருது. அந்த விருதுக்கு முதல்ல vairamuthu பேரை பரிந்துரைத்ததே தவறு.
ம்.
இந்த நிகழ்ச்சி என்பது கம்பன் கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜெகத் ரட்சகன். அவர் கம்பன் கழகத்துக்கு மட்டும் தலைவர் அல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்திலும் தலைவர் அவர்.
ம்.
அவர் ஒரு தொழிலதிபர், அரசியல்வாதி, அதே போல நல்ல ஒரு ஆன்மீகவாதியும் கூட. அவர் ஆழ்வார்கள் ஆய்வு மையம் என்கிற அமைப்பை நடத்தி வருகிறார். அரசியலிலே தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும், தன்னுடைய இருப்பை காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக, அரசியல்னா தன்னுடைய செல்வாக்கை காட்டணும் இல்லையா, அதுக்கு வந்து அவர் ஏற்கனவே ஆழ்வார்கள் ஆய்வு மையம் மூலமாக ராமரை குடிகாரன் என்று திட்டிய ஐயா கருணாநிதி அவர்களுக்கு இவங்க வந்து ராமானுஜர் விருது கொடுத்தாங்க. இப்ப இந்த விருது வழங்கும் நிகழ்ச்சிகள், பாராட்டு கூறுகின்ற நிகழ்ச்சிகள், இந்த ஃபவுண்டேஷன் நிகழ்ச்சி, அகரம் ஃபவுண்டேஷன் நிகழ்ச்சி, இப்படி இந்த நிகழ்ச்சிகள் எல்லாமே திமுகவினுடைய பிரச்சார மேடைகளாக மாறி இருக்கிறது. அது ரொம்ப மிக இந்த நம்முடைய ஜெகத்ரட்சகன் ஐயாவுடைய விழால வந்து 5 பேரை கூப்பிட்டு கௌரவம் பண்றாங்க. சுகி சிவத்துக்கு கௌரவம் பண்ண வேண்டியதுதான். அவர் இப்போ திமுக அதனுடைய கொள்கை பரப்பு செயலாளராக மாறிவிட்டார். அவர் வாரியார் சுவாமிகளுக்கு பிறகு வருவார் அப்படின்னு எல்லாரும் நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ அவர் வந்து திமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக மாறி இருக்கிறார். அதனால அவர் வந்து மௌனமாக அங்கே அமர்ந்து அவர் சகிச்சுக்கிட்டு போயிருக்கலாம். ஆனால் vairamuthu அவர் பேசிய அந்த விஷயம் இருக்கு பாருங்க, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய கோடான கோடி இந்துக்கள் அவர்களின் தெய்வம் நம்முடைய ராமன். ராமனை அவர் வந்து 2 சொற்பிரயோகங்களை பயன்படுத்துகிறார். ஒன்று, ராமனை வந்து அவர் என்னங்கிறார்னா பைத்தியக்காரன், சித்த சுவாதீனம் புத்தி சுவாதீனம் இல்லாதவர், திகைத்தல்ங்கிற வார்த்தைக்கு, அப்புறம் குற்றவாளி, இந்த 2 வார்த்தையும் அவர் பயன்படுத்துகிறார்.
ம். ஆ.
இது ரெண்டுமே மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எந்த சொல் அகராதியில அந்த மேடையில இருந்த தமிழறிஞர்கள் கூட சொல்லட்டும், எந்த இடத்துல திகைத்தல் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு பைத்தியம்ங்கிற பொருள் எந்த இடத்துல இருக்குது?
ம்.
திகைத்தல்ங்கிற வார்த்தை அது சொல்லுகின்ற விஷயம் வேறு. மதிமயங்குதல் அல்லது ஆச்சரியப்படுதல், அதிர்ச்சி அடைதல், இதைத்தான் திகைத்தல்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து பைத்தியத்தோட ஒப்பிட்டு அதுக்கு சட்டத்தை எல்லாம் கொண்டு வந்து நிறுத்தி ராமனை குற்றவாளியாக்கி, இவர் ஏற்கனவே ராமன் குறித்தும் ராமாயணம் குறித்தும் சீதை குறித்தும் பல மேடைகளிலே வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் அவதூறு பேசியிருக்கிறார். இப்போ நீங்க சொல்றீங்க ராமனை அவமானப்படுத்தின உடனே எதிர்ப்பு வரலையான்னு. ராமர் எந்த இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சாரு, ராமர் குடிகாரர் என்றெல்லாம் பேசினார் ஐயா மு. கருணாநிதி அவர்கள். அப்பொழுது நாங்களெல்லாம் கண்டித்தோம், போராட்ட களம் அமைத்தோம். ஆனால் அந்த நேரத்திலே எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை அறிவித்தார்.
ம்.
ராமனை இழிவுபடுத்திய கருணாநிதியை கண்டித்து அதிமுகவே ஆர்ப்பாட்டம் நடத்தியது. இப்ப நீங்க வந்து எதிர்ப்பு எல்லோரிடத்திலும் இருக்கிறது. இவங்க வந்து வேண்டுமென்றே இந்த மக்களை, இந்த ஆட்சி செய்கின்ற அலங்கோலங்களை, அவலங்களை நீங்க பாருங்க. இந்த ஆட்சியில எங்க பார்த்தாலும் போராட்டமா இருக்கு. காவல்துறைக்கு பாதுகாப்பு இல்லை, காவல்துறை அதிகாரிக்கு பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு முழுமையா சீர்குலைஞ்சிருக்கு. நம்முடைய தூய்மை பணியாளர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள், செவிலியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள், மருத்துவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள், ஆசிரியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அன்றாடம் அரசாங்கம் மிகப்பெரிய சிக்கலிலே இருக்கிறது. நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு இப்போ இவங்கெல்லாம் போராட்டம் நடத்துறாங்கன்னா எதுக்காக போராட்டம் நடத்துறாங்க? திமுக கொடுத்த வாக்குறுதி தான்.
ம்.
அந்த காலத்துல கடிதமே எழுதியிருக்காரு மு க ஸ்டாலின், தூய்மை பணியாளர்களுக்கு நாங்க வந்தா இந்த பகுதி நேர ஊழியர் அல்லது வெளியிலிருந்து ஊழியர்களை ஹையர் பண்றது இல்லையா, ஒப்பந்த பணியாளர், இதெல்லாம் மாற்றி அரசு ஊழியர்களாக மாற்றுவோம். இது யாரு? மு க ஸ்டாலின் கொடுத்தது, எழுதுனது. இப்ப நீங்க இணையதளங்கள் அதை பார்க்கலாம். அதே மாதிரி பகுதி நேர ஆசிரியர்களுக்கு நாங்கள் பணி நிரந்தரம் செய்வோம், இந்த வாக்குறுதி கொடுத்தது யாரு? திமுக.
ம்.
நீங்க சொன்னதை நிறைவேற்ற சொல்லித்தான் இப்ப எல்லா போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் நடந்துகிட்டு இருக்குது. நீங்க காவல்துறையை பயன்படுத்தி அல்லது உங்க மந்திரிகளை பயன்படுத்தி மிரட்டி உருட்டி அரசு ஊழியர்களாக இருக்கலாம், ஆசிரியர்களாக இருக்கலாம், பகுதி நேர ஆசிரியர்களை எல்லாம் போய் அடிச்சு வண்டியில் ஏற்றிருக்கிறாங்க, செவிலியர்களை, மாற்றுத்திறனாளிகளை.
ஆமாங்க.
இதெல்லாம் வந்து இந்த போராட்டங்கள், ஆட்சியாளர்கள் மேல ஏற்பட்டிருக்கக்கூடிய அதிருப்தி, இதிலிருந்து திசை திருப்பதற்கு தான் இந்த மாதிரி விழாக்களை பயன்படுத்துறது. இப்ப நீங்க இதெல்லாம் பாருங்க, நம்ம ஆளு சனாதனத்தை ஒழிக்கிறேங்கிறவர் ஆணவ கொலை நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, உடனே இப்படி ஒரு வார்த்தை போடுறார் திருமாவளவன், ஆணவ கொலைக்கு காரணம் சனாதனம் தான்.
ம்.
சனாதனத்துக்கு ஆணவ கொலைக்கு என்ன சம்பந்தம்? சனாதனம், தர்மம், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதை வலியுறுத்துவதுதான் சனாதனம். எல்லோரும் இன்புற்று இருப்பதுவே என்று வேறென்று ஏன் பராபரமே, அதான் சனாதனம். காக்கை குருவி எங்கள் ஜாதி நீல் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் அப்படிங்கிறதான் சனாதனம். சனாதனத்துக்கு சாதி மதம் கிடையாது. சனாதனம் என்பது நம்முடைய அற்புதமான வாழ்வியல். இந்து தர்மம், இந்துத்வா அப்படிங்கிறது ஒரு வாழ்வியல், அது வெறுப்பு பிரச்சாரம் அல்ல. ஆனால் இந்த திராவிட இயக்கத்தினுடைய குழந்தையாக இருக்கக்கூடிய திருமாவளவன் சொல்றாரு, சனாதனத்தினாலதான் ஆணவ படுகொலை நடக்குதுன்னு. ஏங்க, எத்தனை ஆணவ படுகொலை இந்த அரசியல், இந்த சாதி வாரியான சலுகை, இந்த இடஒதுக்கீடு முறைகள் வருவதற்கு முன்னாடி இப்படி எங்காவது கொலைகள் நடந்திருக்குதா? இதெல்லாம் வந்து வேண்டுமென்றே ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை கட்டமைக்கிறார்கள். அதுவும் குறிப்பா ஹிந்துக்களை குறிவைத்து. இப்படியெல்லாம் நம்ம குறிவைத்து பேசணும்னா இன்னொரு விழா, அகரம் ஃபவுண்டேஷன் விழா திமுக விழாவே நடக்குது. அகரம் ஃபவுண்டேஷன் விழாவை திமுக விழாவை மாத்திட்டாங்க. இப்ப அது மாதிரி தான் இந்த கம்பன் விழாவையும் பாருங்க. எப்படிப்பட்ட அரசியல் யுக்தி, அவங்களுடைய பிரச்சார ஸ்ட்ராட்டஜி எப்படின்னு பாருங்க. திமுக பிரமுகர் கம்பன் கழக தலைவராக இருக்கிறார், ஆழ்வார்கள் ஆய்வு மையத்தினுடைய தலைவராகவும் இருக்கிறார். அவர் வந்து 25ஆம் ஆண்டு விழாவை கொண்டாடுகிறார். கம்பன் கழகம்னு கூப்பிட்டா ஜெயராஜ் வந்துருவாரு, கம்பன் கழகம்னு கூப்பிட்டா சாரதா நம்பி ஆரூரன் வந்துருவாங்க, ஞானசுந்தரம் வந்துருவாங்க இல்லைங்களா? இவங்களையெல்லாம் வச்சு வைரமுத்துவுக்கும் அதுல ஒரு வீடு. வைரமுத்துவுக்கு என்ன தகுதி இருக்கு இல்லையா? இவங்களுக்கு என்ன கம்பராமாயணத்து மேல மரியாதை உண்டா?
இவங்களுக்கு ராமன் மீது மரியாதை உண்டா? ஏற்கனவே ராமனை பற்றி மிக மோசமாக பேசியவர் vairamuthu. என்ன சொன்னாரு? அன்பாக அணிலை தடவியதால் அணில் முதுகிலே 3 கோடு. அப்ப சீதையின் மேல எத்தனை கோடு கேட்டவர் தானே. எவ்வளவு கொச்சையா ஆபாசமா அருவருக்கத்தக்க வகையில ராமனை பேசியிருக்கிறார். அப்புறம் ராமனத்தை இவங்களே ஒரு சம்பூகன் அவனுடைய தலையை வெட்டிட்டான்னு ஒரு புது கதை. அது கம்பராமாயணத்திலும் இல்லை, வால்மீகி ராமாயணத்திலும் இல்லை, எந்த ராமாயணத்திலும் இல்லை. ஆனா திராவிடர் கழகம் இப்படி ஒரு புது ராமாயணத்தை கட்டி விட்டுருக்கிறாங்க. இதை வந்து vairamuthu மேடையில பேசுவார். vairamuthu வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுதெல்லாம் ராமன் மனிதன் என்றால் அவன் கடவுள் அல்ல, ராமன் அவதாரம் என்றால் அவர் மனிதன் அல்ல, அது எது இருந்தாலும் அங்க ராம ஜென்ம பூமியில கோயில் கட்டினா அது தப்பு, ராமன் அதுதான் அங்கதான் பிறந்தாங்கிறதுக்கு என்ன ஆதாரம், இப்படி எல்லாம் vairamuthu பேசி கொண்டிருப்பவர். அதுவும் அவர் ஆண்டாள் தாயாரை அவமானப்படுத்தியது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஆன்மீகவாதிகளின் நம்முடைய தமிழ்தாய் ஆண்டாளை அவமதித்ததை இன்னை வரைக்கும் வள்ளுவர் சொல்றாரே, தீயினால் சுட்டமுன் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவிடு. இந்த vairamuthu ஏற்படுத்திய அந்த காயம் நமக்கு நீங்கல. இவர் மேல பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. vairamuthu மேல மீட்டு குற்றச்சாட்டுகள் இருக்குது, பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள் இருக்குது. ஆனா இவர் வந்து வேண்டுமென்றே இந்த மாதிரியான நேரத்துல ஒவ்வொரு நேரத்திலும் இப்படியான ஒரு முயற்சியை செய்வது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எப்படி வந்து என்ன அப்போ வந்து கருணாநிதி அவர்கள் ராமனை இழிவுபடுத்திய போது எல்லாரும் வந்து போராடணும்னு சொன்னாங்களோ, அது மாதிரி இப்போ எல்லாரும் வந்து போராட்ட களத்திற்கு வர வேண்டும். இந்த திமுக ஆட்சி, இந்த திமுக சார்பில், அதன் ஆதரவில், அதன் நிழலில், இந்த ஆட்சியின் ஆதரவில் அப்படித்தான் அகரம் ஃபவுண்டேஷன்லையும் பண்ணாங்க. அப்படித்தான் இந்த ஆணவ கொலை விஷயமா இப்போ அதையெல்லாம் தாண்டி இப்போ திருமாவளவன் எவ்வளவு பெரிய கொத்தடிமை ஆயிட்டாருன்னா, அவங்க சந்தோஷப்படணுமேங்கிறக்காக எம்ஜிஆரை பார்ப்பன சக்திகள்ங்கிறார், ஜெயலலிதாவை பார்ப்பன சக்திகள்ங்கிறார். ஏன் ஏன்னா பார்ப்பான திட்டினா எவனும் கேட்க மாட்டான். எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும், குறிப்பா ஜெயலலிதா கொடுத்த அங்கீகாரத்தினாலதான் விடுதலை சிறுத்தைகள் நன்றி மறந்தவராக நன்றி கெட்டதனமா பேசுறாரு. உங்களுக்கு 9 இடங்கள் கொடுத்தாங்கல்ல ஜெயலலிதா அம்மா, எவ்வளவு உங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்தாங்க. எந்த தலைவரையும் ஜெயலலிதா அம்மா பக்கத்துல நிக்க வச்சதில்லை. ஆனா நீங்க இன்றளவும் நீங்க என்ன பண்றீங்க? பார்ப்பனர்கள் மீது வெறுப்பை உமிழ்கிறீர்கள். அந்த ஈவேரா சொன்ன இன வெறுப்பு கொள்கையை, இன ஒழிப்பு கொள்கையை நீங்க கடைபிடிக்கிறீங்க. சனாதனத்தை ஒழிப்போம் ஒழிப்போம். பாருங்க எப்படி அரசியல் நேரம், அதாவது இப்படி எல்லாம் பேசினா முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் ஓட்டு தங்களுக்கு கிடைக்கும் என்கின்ற ஒரு மன நோய் அவங்களுக்கு இருக்கு. யாருங்க தலித்துகளுக்கு அங்கீகாரம் கொடுத்தாங்க? பொது தொகுதியில தலித்துகளை நிறுத்தி வெற்றி பெற வைத்தது யார்? ஜெயலலிதா அம்மா செஞ்சாங்க இல்லைங்களா? கருணாநிதி வந்து என்ன கேட்டாரு? வன்னியரசு பலமுறை பதிவு செய்திருக்கிறார், விடுதலை சிறுத்தைகள் பொது தொகுதிக்கு ஆசைப்படக்கூடாதுன்னு சொன்னார் அப்படின்னு அவங்களே பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதனால இவங்கெல்லாம் வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு ராமாயணத்துக்கு எதிராக, ராமனுக்கு எதிராக, என்னங்க பெருந்தலைவர் காமராஜருக்கு எதிராக எப்படி வேணாலும் அவதூறு கிளப்பலாம்.
தேசிய சக்திகளை, ஆன்மீக சக்திகளை அவமானப்படுத்தலாம், கேட்கறக்க ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ராமனை குடிகாரன் என்று கருணாநிதி திட்டிய காரணத்தினால்தான் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் தமிழகம் முழுக்க ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தினார்கள். அந்த தேர்தலிலே திமுக தோற்கடிக்கப்பட்டது. அதே மாதிரி இப்ப vairamuthu பேசிய இந்த பேச்சு, அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லைன்னா இதுல வந்து ஒரு விளக்கம் கொடுங்க. இந்த திகைத்தல்ங்கிற வார்த்தைக்கு பைத்தியக்காரன் அர்த்தமா? எந்த நீண்டல் இருக்கு? யாரை பார்த்தாலும் சனாதனத்தை திட்டுறது. அகல மரக்கட்டையில போய் இப்ப போய் நீ போய் மோடிஜியை சந்திச்சிருக்காரு கமலஹாசன் ஐயா. கமலஹாசன் வந்துங்க ஏன் வந்து ஹிந்துக்கள் மேல வந்து ஒரு வெறுப்புணர்வு பிரச்சாரம் பண்ணணும்? அவர் முஸ்லிம்கள் நிரம்பிய வாக்காளர் பகுதியில போய் என்ன சொல்றாரு? ஹிந்து தீவிரவாதம், முதல் தீவிரவாதி யாரு? ஹிந்து தீவிரவாதம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு. ஆனா உண்மையில அவர் யாரால பாதிக்கப்பட்டாரு? உண்மையில அவர் விஸ்வரூபம் படம் வந்த போது அவருடைய கருத்துரிமைக்கு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டு இந்த ஊரை விட்டே போறேன்னு மணிரத்னம் அவருடைய வீட்டுல குண்டு வீசப்பட்டது இல்லைங்களா? இன்னைக்கு அவங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு எப்ப பார்த்தாலும் சனாதனத்தை திட்டுவது, ஹிந்து கடவுள்களை இழித்து பழித்து பேசுவது, யாரை திருப்திப்படுத்தி இப்படி நீங்க பேசுறீங்க? எதற்காக அரசு இவர்களை எல்லாம் ஆதரிக்க வேண்டும்? இது வந்து ஒரு மோசமான போக்கு. நிச்சயமாக இந்த நாட்டில் ராமன் தான் கதி அப்படின்னு வாழ்றவங்க, ஏதாவது துன்பமா ஸ்ரீராம ஜெயம் எழுதுறவங்க தமிழ்நாட்டில் அதிகம் இல்லைங்களா? ராமனுடைய நாடு இந்த தமிழ்நாடு. அயோத்தியிலே கூட ராமன் பெயர்ல நாடு இல்லை, ஆனா தமிழ்நாட்டில் ராமன் நாடு இருக்கு. இது ராமாயண பூமி. இது நம்முடைய சங்க இலக்கியங்கள் ராமனை போற்றி இருக்கிறது. ஆனால் வேண்டுமென்றே அதுவும் கம்பன் கழகம் போன்ற அமைப்புகளை பயன்படுத்தி, கம்பன் கழகம்னா யாரு, கம்பன்னா யாரு? எல்லாரும் ராம பக்தர்கள் தானே. ராம பக்திக்கு தான் அங்க முக்கியத்துவம். கம்பன் எந்த அளவுக்கு ராம பக்தியிலே ஊறி திளைத்தவராக இருந்தால் அவர் வால்மீகி ராமாயணத்தை முழுமையாக கற்று, இல்லைங்களா, வடமொழி சமஸ்கிருதத்தில் இருக்கக்கூடிய ஆதி காவியம் என்று சொல்லக்கூடிய அந்த ராமாயணத்தை முழுமையாக கற்று அதை தமிழிலும் படுத்தி இருக்கிறார். எத்தனையோ ராமாயணங்கள் நாடு முழுக்க இருக்குது, ஆனாலும் கம்பராமாயணம் ஒரு புகழ்பெற்ற ராமாயணமாக இருக்கிறது. அதற்கு என்ன காரணம்னா கம்பனுடைய ராம பக்தி தான் காரணம். ஆனா இவர்கள் அதில் இருக்கக்கூடிய பல்வேறு நல்ல கருத்துக்களை, அதனுடைய உயர்வை மேன்மையை புரிந்து கொள்ளாமல் அதை வைத்துக்கொண்டு ராமனை கேவலப்படுத்துவது, ராமனை பைத்தியக்காரன் என்று சொல்வது, ராமனை குடிகாரன் என்று சொல்வது என்று சொன்னால் இது எந்த வகையில் நியாயம்? இது வந்து சட்டப்படியும் தண்டிக்கப்பட வேண்டியது.
ஓகே சார், அதாவது அதான் சார், இப்போ vairamuthu அவர்கள் ஏற்கனவே ஆண்டாள் நாச்சியார் வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக பேசியிருந்தார்.
ஆனா நிச்சயமா இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காது. ஆமா,
அப்பயுமே ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட கிடையாது.
ஒரு நடவடிக்கை எடுக்கல.
இப்பயுமே நீங்கள் எல்லாருமே கண்டன குரல் எழுப்பி அதுவும் எப்படியும் நடவடிக்கை எடுக்க போகிறதில்ல.
இல்ல, நிச்சயமா வரக்கூடிய தேர்தல் இது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் திமுக.
திரும்ப திரும்ப இல்லையே சார், வீரமணி சொன்னாரே சார், ராமனை செருப்பால் அடிச்ச பிறகு தான் நாங்கள் வாங்கணும் அப்படின்ட்டு.
அது வேற, அந்த சூழ்நிலை வேற.
அதே மாதிரி அடுத்த இதில் வாங்கினா
அப்ப வந்து RSS, Hindu முன்னணி போன்ற இயக்கங்கள், இந்து மக்கள் கட்சி போன்ற இயக்கங்கள் அப்ப இல்லை. இப்ப வந்து நல்லா வந்திருக்கு. முருக பக்தர் மாநாட்டில் நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
குரல் கொடுக்குறீங்க சார், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அது வந்து வாக்கா மாறுன்னு எப்படி சொல்ல முடியும்?
முருக பக்தர் நீங்க ஒரு ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை இவர்களுடைய இந்து விரோத போக்கு, இந்துக்கள் மீது வெறுப்புணர்வை கடைபிடிப்பது, இதுக்கு வந்து இந்துக்கள் நிச்சயமாக பாடம் புகட்டுவார்.
சார், இது வந்து தலைவர்கள் அதில் இருக்கக்கூடிய கொஞ்சம் நெஞ்ச தொண்டர்களுக்கு தானே சார் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரியுது. அடித்தட்டு மக்களுக்குலாம் இந்த மாதிரி விஷயங்கள் vairamuthu அப்படி பேசினாரா அப்படின்றதே தெரியாமல் போயிருதே சார். அப்புறம் எப்படி சார் அவங்க வந்து ஓட்டா மாறும் அது?
இல்லை இல்லை, நிச்சயமாக இதை வந்து நம்ம மக்கள் மத்தியில் அவங்களே நிறைய அவங்க ஊடகங்கள் எடுத்துட்டு போறாங்க.
ம்
நிச்சயமா இதுக்கு எதிர்வினை நிச்சயமா இருக்கும். எப்படி வந்து கருணாநிதி அவர் வந்து ராமர் எந்த இன்ஜினியரிங் காலேஜில் படித்தார் குடிகாரன்னு சொன்னபோது ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு வந்ததோ, அதே மாதிரி அந்த நேரத்தில் அந்த தேர்தலில் அவர் தோல்வியை தழுவினாரோ, அதே மாதிரி தான் இந்த முறையும் இந்த அரசாங்கம் பல்வேறு காரணங்களுக்காக வீழ்த்தப்பட வேண்டியது. சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, போதைப்பொருள் கடத்தல், அல்லது போதைப்பொருள் எங்கே பார்த்தாலும் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள், அது மாதிரியான விஷயங்கள், லஞ்சம், ஊழல், இதுக்காக இந்த அரசு வீழ்த்தப்பட வேண்டியது.
ம்
இப்போ இந்த ஹிந்து விரோத போக்கிற்காகவும் இந்த வெறுப்பு பேச்சுக்களுக்காகவும் நிச்சயமாக தமிழக மக்கள் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், பாடம் புகட்டுவார்கள் திமுகவிற்கு.
Okay sir. Sir, அற்புதமான கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.